சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
வசந்தி, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு நல்லா தாப்பா போட்டுட்டு தூங்கு.
எங்க கிளம்பிட்ட?
இது என்னடி கேள்வி? நைட் டியூட்டிக்கு தான்.
அது தெரியுது. நைட் டியூட்டி எங்க? ஹாஸ்பிட்டல்லையா இல்ல வேற எங்கேயாவதா? என்ன பதிலே காணோம். நான் உன்கிட்ட சரியா பேசலேன்னு வருத்தப்படுற, பேசினாலும் வருத்தப்படுற. தப்பு என்கிட்ட இல்ல, உன்கிட்ட தான். பொறுப்பா என் தாவணியை ஓர அடிக்கிறேன்னு எடுத்துட்டு போனியே, எங்க போன? பெத்த அம்மா இப்படி தப்பான வழியில போறத பார்த்துட்டு எந்த பொண்ணும் அம்மான்னு கூப்பிட மாட்டா.
வசந்தி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டி. உனக்கு பிடிக்கலன்னு நீ என்கிட்ட பேச வேண்டாம். ஆனா தயவு செஞ்சு இப்படி வாய்ப்பு.
ஷோ, தாவணி ஓரம் அடிச்சுட்டு எங்க போன? நேரா வீட்டுக்கு தான் வந்தியா?
ஆமா
போய் பேசாத. பிள்ளைங்க போய் சொன்னா தப்புன்னு சொல்லி திருத்த வேண்டியது பெத்தவங்க கடமை. ஆனா இங்க நீ போய் சொல்லிட்டு இருக்க, நான் திருத்த வேண்டியதா இருக்கு. நீ போற பாதை சரியில்லை, அதை நினைச்சாதான் எனக்கு அருவருப்பா இருக்கு. ச்சே, கோபியோட நான் பைக்ல போறது வர்றத தப்புங்கிறியே, இந்த வயசுக்கு மேல அவனை சந்திச்சுட்டு வர்றது தப்பு இல்லையா? பைக்ல ஒன்னா உட்காந்துட்டு போனாலும் எங்க மனசுல எந்த களங்கமும் இல்ல. ஆனா நீ புடவைய இழுத்து இழுத்து முடிக்கிறே தவிர மனசு மூட முடியல.
வசந்தி,
உண்மையை சொன்னா கோபம் வருதா? டெய்லர் கடைக்கு போறதா சொன்னே, டெய்லர் கடை நாதமுனி தெரு 4 நம்பர் வீட்லயா இருக்கு? உன் பழைய காதெல்லாம் உன்னை வீட்டுக்குள்ள இருந்து கூட்டிட்டு வந்து ஆட்டோல ஏத்தி விட்டதை நானே என் கண்ணால பார்த்தேன்.
வசந்தி, நாங்க
காரணம் தேடாத. உன்னால என்ன சொல்லியும் என்ன சமாதானப்படுத்த முடியாது. எனக்கு நல்லா தெரியும், உன்னால அதால மறக்க முடியல. இல்லனா அவனை தேடி நீ வீடு வரைக்கும் போயிருப்பியா? உன்னை அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. அதை விட அண்ணாதான் சொல்லிக்கிறதே மேலு. இனிமே நீ எனக்கு அம்மாவும் இல்ல, நான் உனக்கு பொண்ணும் இல்ல. நீ யாரோ நான் யாரோ. ச்சே.
அம்மா அம்மா அம்மா, அங்க பாருங்களேன், செவத்துல விரிசல் விழுந்திருக்கு.
ம், என்னடி? செவத்துல விரிசல் விழுந்தா சரி பண்ணிடலாம். மனசுக்குள்ள விரிசல் விழுந்திருக்கே. என்ன பண்றது?
அம்மா, உங்களுக்கும் கல்யாண ஆண்டிக்கும் சண்டையா?
இந்த தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத, பேசாம படு. படுறி.
காஞ்சனாவும் குழந்தையும் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே.
மண்ணி சாப்பிட்டாங்களோ இல்லையோ தெரியலையே. நம்மளை விட வயசுலயும் அனுபவத்திலையும் பெரியவங்க. அந்த வயசுக்கு இருக்க வேண்டிய பெரிய மனசோட நடந்ததை மறந்துட்டு வந்து என்ன காஞ்சனா சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்க தோணுச்சா உங்களுக்கு? நான் மட்டும் ஏன் கேட்கணும்?
நாம தான் வயசுல பெரியவ, ஏதோ கூட குறைச்சலோ பேசியிருக்கலாம். அவ வயசுல சின்னவ, படிச்சவ, அவளாச்சும் நம்ம மண்ணிதானே பேசினாங்கன்னு நடந்ததை மறந்துட்டு சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டாளா? அவளுக்கே நம்மகிட்ட பேச பிடிக்கலைங்கிறப்போ நாம மட்டும் எதுக்காக அவகிட்ட வெளியே போய் பேசணும்?
சுவாதி, இந்தா கீழே போட்டுற போற பாத்து. போதுமா?
ம்.
சுவாதி, இந்த காஃபியை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துருமா.
ம். யார்கிட்டம்மா? கல்யாண ஆண்டி கிட்டயா?
ஆ, இந்தா. சூடா இருக்கா? இரு இரு இரு. இந்தா, சீக்கிரமா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து நீ குடி.
ம்.
காலையில காஃபி குடிக்கலன்னா அவங்களுக்கு தலைவலி வந்துடும்.
Aunty, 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 aunty எங்க இருக்கீங்க? காஃபி ஆறி போகுது.
என்னடி காஃபி எடுத்துட்டு வந்துட்ட? மணி வேணான்ட்டாங்களா?
இல்லம்மா, ஆண்டியை காணோம்.
வாசல்ல போய் பாரு, உட்காந்துருப்பாங்க.
இல்லம்மா.
எல்லா இடத்துலையும் தேடி பாத்தியா?
அம்மா, எல்லா இடத்தையும் தேடியாச்சுமா, ஆண்டியை காணோம்மா.
காணுமா? மணி, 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 மணி.
காஞ்சனா, இதுக்கு மேலே நாம ஒரே வீட்டுல இருந்துகிட்டு ஒருத்தர் முகத்துல ஒருத்தர் முழிக்கிறதே கஷ்டமா போயிடும் நீ சொன்ன பாரு. அப்ப நான் துடிச்சதை விட நீ சொன்ன மாதிரியே என்னண்ட பேசாம இருக்கிறத என்னால தாங்கிக்க முடியல. அதனாலதான் நான் உன்னை விட்டு போறேன். சதா மண்ணி மண்ணின்னு கூப்பிட்டு இருந்த நீ இப்ப நீ மௌனமா இருந்துண்டே என்ன அந்நியமா நினைக்கிறத என்னால சகிச்சுக்க முடியல. நேக்கு அந்த தெம்பும் இல்லை. அதனாலதான் நான் போறேன். உன் நல்லதுக்காக தான் போறேன். இதே ஊர்ல நேக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க உன் மண்ணி இருப்பா. அவளை தேடிண்டு நீ ஒரு நாள் வருவ. இப்ப உனக்கு உன் நியாயம் பெருசா படுறது. எப்ப நான் சொல்றது சரின்னு படுதோ அப்ப நீயாவே என்னை தேடிண்டு வந்து நான் தோத்துட்டேன் மண்ணின்னு வந்து நிப்ப. அப்ப நான் உன்னோட மண்ணியா திரும்பவும் உன் கூட நான் வருவேன். ஆனா அது இந்த ஜென்மத்துல நடக்குங்கிற நம்பிக்கை நேக்கு இல்லை. உன் முடிவுல நீயும் என் முடிவுல நானும் உறுதியா இருக்கோம். யார் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத காலம்தான் முடிவு பண்ணணும். இதுல ஒரு தீர்வு வராம என்ன நீயோ உன்னை நானோ தேடிண்டு வர்றதுல அவசியம் இல்லை. உன்னண்ட சொல்லிக்காமலே போகணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா நேக்கு திராணி இல்லை. இப்போவாவது நான் சொல்றதுல இருக்கிற நல்லதை யோசிச்சு பாப்பேங்கிறதுக்காகத்தான் நான் இதை எழுதி வச்சுட்டு போறேன். சுவாதியை பத்திரமா பார்த்துக்கோ. நான் இந்த முடிவு எடுத்ததுக்காக உன்னண்ட மன்னிப்பு கேட்க முடியாது. நீ நன்னா இருக்கணும்.
அம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா அழுவுற? கல்யாணி ஆண்டி எங்கம்மா போயிட்டாங்க?
போயிட்டாங்க போயிட்டாங்க. என்ன இப்போ எல்லாரும் என்னை விட்டு போனாங்க, இப்போ இவங்களும் போயிட்டாங்க. போட்டுமே, எல்லாரும் போட்டும் போட்டும்.
அம்மா,
நான் தோத்துட்டேன்னு அவங்கள போய் கூப்பிடணுமா? நான் ஏன் தோக்க போறேன்? நான் தோக்க மாட்டேன், நான் தோக்க மாட்டேன்.
அம்மா, அம்மா, நீங்க ஆண்டியை பார்த்து கூட்டிட்டு வர வேணாம் அம்மா.
நான் எதுக்குடி போய் அவங்கள கூட்டு வரணும்? அவங்க தான் நம்மளாம் வேணான்னு விட்டுட்டு போயிட்டாங்களே. அவங்க எழுதி வச்ச மாதிரி நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் போய் அவங்கள கூட்டு வரேன். போட்டோம், எல்லாரும் போனாங்க, இவங்களும் போயிட்டாங்க. இங்க பார், ஒரு நாள் ஸ்கூலுக்கு உங்க அப்பா வந்து சாக்லேட் கொடுத்தாரு, நான் வாங்க மாட்டேன்னு சொன்னதுக்கு செத்து போயிடுவேன்னு சொன்னாருன்னு சொன்ன பாரு. அந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தாங்க பேசினாங்கன்னு என்கிட்ட ஏதாவது சொன்ன பிச்சுடுவேன் பிச்சு.
ஏம்மா?
இது பாரு, எல்லாத்துக்கும் ஏமா எதுக்குமா என்கிட்ட கேள்வி கேட்காத. உங்களுக்கு மட்டும் தான் ரோஷமா நடந்துக்க தெரியுமா? ஏன் எனக்கு ஏன்டி நின்னுட்டு இருக்க? போயடி, போய் ஸ்கூலுக்கு கிளம்பு. போயிட்டாங்களா? பெரிய ரோஷம். வலி வலி வலி. ஐயோ ஐயோ ஐயோ.
நான் எடுத்த முடிவு சரியா தப்பான்னு நேக்கு தெரியலம்மா. ஏதோ ஒரு வேகம் என்னை இந்த முடிவெடுக்க தூண்டிடுத்து.
அதுதான் கல்யாணி ஊழ்வினாங்கிறது. நம்மள அறியாமலேயே சில சமயங்கள்ல நாம சில முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கு. ஏதோ ஒரு சக்தி என்னை உந்தி தள்ளுதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆனா யாருமே அந்த சக்தி எதுன்னு யோசிக்கிறதில்ல. அப்படி யோசிச்சா மனசுல சஞ்சலம் வராது. சலனமில்லாத ஒரு இடத்துல மனசும் புத்தியும் தங்கும். ஆனா அது எல்லாருக்குமே வாய்க்காது கல்யாணி. ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மனசு துடிக்கும், பதட்டமா இருக்கும். ஆனா முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அது சரியா இல்லையான்னு யோசிக்க கூடாது.
முடியலையம்மா. அவளை காஞ்சனாவை எப்படி தனியா விட்டுட்டு மனசு கேட்கலையம்மா.
இதுக்கு முன்னாடி உன் வாழ்க்கையில நீ காஞ்சனாவை பாப்பேன்னு நினைச்சதுண்டா? வாழ்க்கைங்கிறது நிக்காம ஓடிட்டு இருக்கிற ஜீவ நதி. அந்த நதி திரும்ப வருமா? வராதில்ல. அப்புறம் எதுக்கு கவலைப்படுற?
அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டேனோன்னு மனசுல ஒரு உறுத்தல் இருந்துட்டே இருக்கு.
நீயா இந்த முடிவை எடுத்ததா நீ நம்புறதுனால தான் இந்த குழப்பம். நீ காஞ்சனாவை விட்டு வந்ததுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீ எப்பவுமே கருவியாத்தான் இருக்க. நீ மட்டும் இல்ல, இங்க எல்லாருமே கருவிகள் தான், காஞ்சனா உட்பட. நீ அவளை விட்டுட்டு வந்ததுனால சில நெருக்கடிகள் ஏற்படலாம். அந்த நெருக்கடிகளும் நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தலாம் இல்லையா? நடக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது கல்யாணி. தன்னோட பிரச்சனைய வேதனைய பகிர்ந்துக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறப்போ அவளுக்குள்ள சில உத்வேகம் வரும். அந்த உத்வேகமே அவளை எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் விடுவிக்கலாம் இல்லையா? தனியா நின்னு இந்த உலகத்தை நிமிர்ந்து பாக்குறப்ப ஒரு மிரட்சி வரும். அந்த மிரட்சியை ஜெயிக்க தெரிஞ்சவன் கையில தான் இந்த உலகம். அதுக்காக நீ எதுக்கும் கலங்க வேண்டாம். நீ காஞ்சனாவுக்கு மனசறிஞ்சு செஞ்சாலும் அறியாம செஞ்சாலும் நல்லதுதான் செஞ்சிருக்க. அந்த மன தெளிவு உனக்கு இருக்கணும்.
அந்த தைரியத்துல தாம்மா மனசை கல்லாக்கிண்டு என்னால் அந்த ஆத்தை விட்டு வெளியே வர முடிஞ்சது.
இதோட உன் பொறுப்பு முடிஞ்சது. இனிமே நடக்க போறது, நடக்க இருக்கிறது எல்லாமே அவனோட செயல், அவனோட பொறுப்பு.